South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் சமையல் சம்பந்தமாக இயற்கை முறையில் தோட்டம், மாடி தோட்டம் அமைப்பது, கூடை பின்னுவது, இது சம்மந்தமான வீடியோ வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் வந்து அரை கிலோ, தக்காளி வந்து மூன்று எண்ணம், வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம், அதனால் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்து நறுக்கிங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை,
போதும்டாமா.
சோம்பு, வெந்தயம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அடுத்து வந்து பாருங்கள், நம்ம வந்து எப்படி எல்லாமே ரெடி பண்ணிட்டு அடுப்பு பற்ற வச்சுங்க. அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெயை போட்டு நல்லா காய வச்சுங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம், சோம்பு, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க எல்லாம் போட்டு நம்ம வந்து வதக்கணும். தக்காளி நல்லா வதக்கணும். பொன்னிறமாக அளவுக்கு வதக்குங்க.
உப்பு போட்டால் கொஞ்சம் வதங்கும்.
வதங்கும் போதே நீங்கள் உப்பு உப்பு வேணுன்ற தேவையான அளவு வந்து நீங்கள் உப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அப்போ தான் தக்காளியும் கரையும், நல்லா ஈஸியாக வதங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலாம் போட்டு வதக்கும் போதே நீங்கள் உப்பு போட்டுருங்க. அப்போ தான் வந்து அது நமக்கு தக்காளியும் கரையும். உப்பு ஃபஸ்ட் போட்டிங்க அப்படின்னா தக்காளி கரையிறதுக்கு அதே மாதிரி நமக்கு வந்து வதங்குறதும் நல்லா ஈஸியாக வதங்கும்.
தக்காளி போட்டுக்கணும்.
கல் உப்பு போடுங்க, அப்போ தான் அது அது நல்லது, உடலுக்கு நல்ல கல் உப்பு தான்.
சரி.
தூள் உப்பு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் கம்மியாக இருக்கும், கல் உப்பு வந்து நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக நான் கல் உப்பு சேர்க்குறது.
தக்காளி கரையும்.
தக்காளி ஃபுல்லாக கரையணும். தக்காளி கட்டிக்கிட்டே இருக்கணும். தக்காளி ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம பாவக்காயை போட்டு வதக்கணும்.
நம்ம வைக்க போகிற புளிக்குழம்புனால புளியை வந்து ஊற வச்சுங்க. அதாவது பார்த்திங்கன்னா கழனி தண்ணி இருக்குல்ல, அதாவது அரிசி களைஞ்ச தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணியில் தேவையான அளவு புளி. ஏன்னா புளிக்குழம்பு நீங்கள் ஓரளவுக்கு புளி நிறையா ஊற்றணும். இந்த அளவுக்கு போதும், ஒரு நாலு அஞ்சு ஓகேங்களா. இதை வச்சு நீங்கள் நல்லா ஊற வைங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் ஊறிச்சு அப்படின்னா தான் நம்ம வந்து அதுக்கப்புறம் கரைச்சி ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி களைஞ்ச தண்ணியை யூஸ் பண்ணுங்க. அரிசி களைஞ்ச தண்ணியை யூஸ் பண்ணால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அது நல்லதும் கூட ஓகேங்களா. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணியில் இந்த மாதிரி வந்து புளியை நல்லா ஊற வச்சுங்க ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நமக்கு நமக்கு ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிருச்சு, தக்காளி எல்லாமே கரைஞ்சிருச்சு. வெள்ளைப்பூடு மட்டும்தான் கொஞ்சம் வேகாமல் இருக்குது. அது வந்து நம்ம குழம்பு வேக வைக்கல சரியாயிடும் சரிங்களா. இந்த மாதிரி நல்லா ஒரு கூட்டு மாதிரி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க பாவக்காய் நறுக்கி வச்சுருக்க பாவக்காய் பாவக்காயை கொட்டி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம்னா நல்லா அந்த அந்த கிரேவி மாதிரி செஞ்சு பண்ண கூட்டு அதெல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உள்ள காய்கறியில் வந்து நல்லா மிளகா சேரும்.
சிம்மில் வச்சு மூடி.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு நம்ம வந்து சிம்மில் வச்சு நல்லா ஒரு ஒரு கிண்டி கிண்டி விட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு மூடி வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகிற மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வந்து வித வதங்கினதுக்கப்புறம், ஏன்னா இது எண்ணெயிலே வதங்கினது தான், அப்போ தான் நல்லா வேகும்.
கசப்பு எண்ணெயிலே
நல்லா வதங்கிடுச்சு. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சத்து குறையாமல் கசப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
எண்ணெயிலே வதக்கினா கசப்பு.
எண்ணெயிலே நீங்கள் வந்து பாவக்காய் வதக்குறீங்க அப்படின்னா வந்து கசப்பு தன்மை வந்து கம்மியாகும். அதனால் நீங்கள் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்குனீங்க அப்படின்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
சுகர் வாரம் ரெண்டு தடவை சாப்பிடணும்.
இப்போ என்ன சுகர் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா வீக்லி டுவைஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து இது கசப்புத்தன்மை இருக்குது இல்லைங்களா, இது அந்த குறிஞ்சாக்கீரை, அதான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி குறிஞ்சாக்கீரை வந்து எப்படி தண்ணி எடுத்து குடிக்கணும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஒரு வீடியோவில். நம்ம வந்து என்ன அது குறிஞ்சாக்கீரை நமக்கு கிடைக்கல, கிடைச்சதுக்கப்புறம் அதையும் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த பாவக்காய் குறிஞ்சிக்கீரை இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா சுகருக்கு வந்து ரொம்ப நல்லது. இது ஃபுல்லாக நம்ம வந்து ஏன்னா எண்ணெய் ஊற்றி இருந்தோம் பார்த்தீங்களா, எண்ணெய் வந்து பாருங்கள் அதில் ஒட்டல் நம்ம சட்டில் ஒட்டல இந்த எண்ணெய் எண்ணெய் பதம் இருக்கிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம்
காய் ஒரு வரை.
காய் வேகிற வரையும் வதக்கணும்.
காய் நல்லா வேகிற வரைக்கும் பாவக்காய் பார்த்தீங்க அப்படின்னா அருகி போட வந்த பாவக்காய் நல்லா வேக வேகிற வரைக்கும் நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க.
எண்ணெயில் எண்ணெயில்
அந்த பச்சைத்தன்மை மாறணும், அந்த வாடை போகும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கலர் நம்ம ஆட்டோமேட்டிக்காக மாறும். பாவக்காய் வந்து நல்லா வேக வைக்கிறதுக்காக தான் நல்லா இவ்வளோ நேரம் வந்து வதக்க சொல்கிறோம். அதுக்கு தான் முன்னாடியே வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து தட்டை போட்டு மூடி வைத்தோம் பார்த்தீங்களா, அதுவும் அதற்காக தான், நல்லா வேகணுன்றதுக்காக தான். பாவக்காய் வந்து அந்த பச்சைத்தன்மை போகணும், நல்லா வதங்கணும். புளி நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அரிசி கழனி கழிஞ்ச தண்ணியில் அரிசியை வந்து மலசி பார்த்தீங்களா, அந்த தண்ணி அந்த தண்ணியில் வந்து நம்ம கரைஞ்சி கழனி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளியை ஊற வச்சுருந்தோம். இப்போ வந்து புளி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா புது புளி ஊற்றுங்க. கருப்பு கலரில் ஒரு புளி இருக்கும், அதை ஊற்றுனீங்க அப்படின்னா குழம்பே கருப்பாயிரும். அதனால் இந்த மாதிரி புது புளி, ஏன்னா புளிக்குழம்பு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு மேலே நமக்கு ரெண்டு நாளைக்கு மேலே நம்ம கெடாமல் இருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா அது பதைக்கு வரைக்கும் நல்லா கெட்டியாகிற அளவுக்கு செஞ்சிட்டோம் அப்படின்னா கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இதை அப்படியே தண்ணி ஊற்றி நீங்கள் ஃபுல்லாக வதங்க வச்சிட்டிங்க அப்படின்னா அதுதான் வந்து நம்ம பாவக்காய் கூட்டு. பாவக்காய் கூட்டு செய்ய இதே மெத்தட் தான். ஆனால் வந்து தண்ணி வந்து நம்ம நிறையா ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி எடுத்து செஞ்சோம் அப்படின்னா அது வந்து பாவக்காய் கூட்டு. நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அது பாவக்காய் புளிக்குழம்பா மாறிடும். புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கங்க. நல்லா அந்த மாதிரி பாவக்காய் நமக்கு வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகா பொடி, வீட்டு மிளகா பொடி, இந்த சாம்பார் இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியல, வீட்டில் அரைச்ச மிளகா பொடி, மளிகை ஜாமான் செட்டு சேர்த்து அரைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மிளகா பொடி தேவையான அளவு சேர்த்துக்கங்க. இன்னும் கொஞ்சம் காரம் சேர்க்க, ரொம்ப வந்து காரம் விரும்பி சாப்பிட்றவங்க வெறும் மிளகா பொடி ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த மிளகா பொடி மட்டும் போதும்.
வதக்கணும். பச்சை வாடை அடிக்கும்.
நல்லா வதங்கணும். ஏன்னா வந்து அந்த மிளகா பொடி வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாடை வரும்.
அதையில் சேர்த்தா நல்லாயிருக்கும்.
நல்லா அந்த மாதிரி நம்ம மிளகா பொடி சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி, அந்த புளி சாறை எடுத்து ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டுங்க. ஏன்னா வந்து நம்ம மிளகா பொடி போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் மசாலா அதெல்லாம் சேரணும். இல்லைன்னா வந்து கட்டி கட்டியாக நின்றுக்கிறோம். அதனால் நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு பத்து நிமிஷம், இல்லைன்னா நல்லா வேகிற அளவுக்கு, பச்சை வாடை இல்லாமல் வேகிற அளவுக்கு, மிளகா பொடி பச்சை வாடை வரக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிங்க அப்படின்னா நமக்கு பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும்.
நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் கொதிக்க வச்சு இறக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வத்த விட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது நல்லா சிறப்பாக. இந்த மாதிரி ஃபுல்லாக நமக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மிளகா பொடி வாடை பச்சை வாடை வந்து போனதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வ தண்ணி வந்து வத்துற அளவுக்கு நீங்கள் வைங்க. அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க வந்து வெறும் மிளகா பொடி சிறிதளவு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நம்ம வீட்டுக்கு தயாரிக்கிற முறை மிளகா பொடி மட்டுமே போதும். நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வந்து நல்லா வத்துனதுக்கப்புறம் வந்து எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி வந்து ஒரு வாட்டி நீங்கள் உங்கள் வீட்டில் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு சொல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச க ப பாவக்காய். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப சிறப்பு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது ஏற்கனவே நம்ம பாவக்காய் கொடி, அதாவது வீட்டில் பாவக்காய் செடி வளர்ப்பது எப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து பாவக்காய் தயாரித்து நீங்கள் ஒரு நாளைக்கு வீட்டில் இந்த மாதிரி குழம்பு சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்டு, ஃபேமிலி மெம்பர், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.